சரி, யார் அனுப்பியிருக்கணும்னு தெரியுமா?
மகன்.
அம்மாண்ட போட்டிருக்கிறபடியா மருமகள் அனுப்புறது சந்தர்ப்பம் இல்லை, மாணாக்கள் அங்க உள்ளதான் அனுப்பியிருக்கிறான்.
சரியா?
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்திருப்பேன்.
நீ
ரெண்டு உண்டா தான் இருக்கணும். பெரியவர் தான் இது செய்வார், சின்னவரும் சேர்ந்து தான் இருக்கிறார்.
சரி
முந்தி ஜெர்மன்லையும் பிரான்ஸ்லையும் இருந்தவர். எல்லாமே தான் வேற என்ன, அம்மா செய்கிற வேலையை நடுவில் செய்வார்.
ஹாய் வணக்கம். Batticaloa for the charming one surprise delivery. இப்போ நாங்கள் வந்து ஜப்னா நாவலர் ரோட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். தன்னுடைய அம்மாவினுடைய பிறந்த நாளை சிறப்பிக்கிறதுக்காக பிரான்ஸில் இருக்கிற அவங்களுடைய மகன் வந்து அவங்களுக்கான இந்த பரிசு பொருட்கள் எல்லாம் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸோ வாங்க அம்மா என்ன சொல்ல போகிறாங்கன்றதை பார்க்கலாம்.
உண்மை தாயை சிறந்த கோவிலும் இல்லை, என் தாயே எனக்கு மந்திரம் என்பேன். அம்மா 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 அம்மா.
தரமேல கால் பட்டா கல் பதித்து நோகுமுன்னு இடுப்பில் தூக்கி நடந்து சென்றவளே, தினமாடா உழைச்சி ஓடா தேஞ்சவளே, தாலாட்டு கேட்காம நான் தூங்கி போனதில்ல, இரவு முழுக்க விழிச்சு இருந்தவளே.
உங்களுக்காக
ம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
நாளைக்கு தான் பர்த்டே போல என்ன?
நாளைக்கு.
சரி, யார் அனுப்பியிருக்கணும்னு தெரியுமா?
மகன்.
ஒரு மகனா இருக்கு.
ரெண்டு.
ரெண்டு மகன்ல யார் அனுப்பியிருக்கிறா?
ரெண்டு பேரும் உண்டா தான் இருக்கணும்.
மகன் போய் ஒரு ஆள் கதைக்கல என்னோட ஒரு கேர்ள்னா
கேர்ள்ஸ் மருமகள் தான் காய்ச்சிருப்பா, தர்ஷி என்று சொல்லி காய்ச்சிருப்பா.
மருமகள் கதைச்சிருப்பா தர்சி.
இல்லையே, வேற ஒரு ஆக்கள்லாம் தந்தது. இங்க இருக்கிற ஆக்கள்.
இங்க இருக்கிறாங்க.
சரி, சிலது வெளியில இருக்கிறாக்களாவும் இருக்கலாம், இங்க இருக்கிறாக்களாவும் இருக்கலாம்.
இங்க
இங்க இருக்கிற ஆக்கள் சாரத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இது வெளியில இருக்கிற மகனும் மருமகளும் மற்ற மகனும் இருக்கிறா. மூன்று பேரும் பிளான் பண்ணி அனுப்பியிருக்கிறான்.
அப்படியா?
ம்.
அது நீங்க சரி ரெண்டு மகன் இருக்குன்னு சொல்லி இருக்கிறீங்க.
ரெண்டு பேரும் உண்டா தான் இருக்கணும். அண்ணன் தம்பியும் மருமகள் ஒரு ஆள் தான் அங்க இருக்கிற, ஒரு ஆள் இங்க இருக்கிறா. அப்பவே தான் இருக்கும்.
சரி, சிலது இங்க இருக்கிற மருமகளே அனுப்பியிருந்தா
இங்க இருக்கிற ஒரு ஆள்.
சிலது உங்களை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு.
சரி, அம்மா இல்ல அம்மாண்ட போட்டிருக்கிறபடியா மருமகள் அனுப்புறது சந்தர்ப்பம் இல்லை, மாணாக்கள் அங்க உள்ளதான் அனுப்பியிருக்கிறான்.
சரியா?
ம்.
அப்ப நான் இதை வச்சுட்டு என்ன முறை கிஃப்டா? சரி, ரெண்டு மகன் இருக்குன்னு சொன்னீங்க தானே? ரெண்டுல எந்த மகனா இருக்குமென்று நினைக்கிறீங்க?
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருப்பினும் உண்டா தான் இருக்கணும்.
நீ இல்ல, அப்ப அவையில என்ன சொன்ன வேண்டா, அம்மா வந்து சரியா சொல்லாட்டி கொண்டு கிஃப்ட் எல்லாத்தையும் திருப்பி எண்ணி எடுத்துட்டு போக சொல்லி
ம் ம். ரெண்டு மகன், மூத்தவர் தான் இது இந்த வேலை நெடுக செய்கிறவர்.
செய்யறது.
ரெண்டாவதும் மூத்ததோட சேர்ந்து இருக்கு. மூத்த மருமகனும் மகனும் ரெண்டாவது மகனும் இருக்கு.
என்ன பேர் உங்க மகனுக்கு?
செந்தூரன், டில்லிகுமார்.
மற்றவருக்கு? சரி, இதுல சரி ரெண்டு பேர் தானே, ரெண்டு பேர்ல ஒரு ஆள் தானே அனுப்பினாங்க.
ரெண்டு பேரும் தான் ஒன்றா தான் இருக்கிறேன் ரெண்டு பேரும்.
ஆனா சிலது ஒரு ஆளே ஒரு ஆளுக்கு தெரியாமல அனுப்பி இருந்தா,
அப்ப
ஓ, சில நேரம் சின்னவருக்கு தெரியாம பெரியவர் அனுப்பி இருக்கலாமா?
பெரியவர் அனுப்பியிருந்தா
அவர் தான் இதை செய்கிற நெடுக. இப்ப சேர்ந்து இருக்கிறபடியா
எந்த நாட்டுல இருக்கீங்க?
பிரான்ஸ்ல.
பிரான்ஸ்ல. இப்ப கணவர் சம்ம போயில இப்பதான் போனது.
இல்ல, அவர் போய் 10 வருஷத்துக்கு மேல அது வந்துட்டு போனவர், போன வருஷம் வந்துட்டு போனவர்.
அப்ப என்ன உங்களை பாக்குறதுக்கு வேற இல்லை. சரி, அப்ப எந்த மகனா இருக்கும்?
பெரியவர் தான் இதை செய்வார், சின்னவரும் சேர்ந்து தான் இருக்கிறார்.
பெரிய.
முந்தி ஜெர்மன்லையும் பிரான்ஸ்லையும் இருந்தவர். இப்ப தங்கச்சி ஒன்றுக்கு ஒரு சின்ன இது நடந்துட்டு அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் உண்டாயிருக்கிறேன்.
எனக்கு உங்களோட செந்துன்ற மகன் அவர் தானே அனுப்பி விட்டார்.
ம். ஆ.
இதுலயும் ஒரு கிஃப்ட் இருக்குது.
ம்.
சரி, செந்தூரன் பிரான்ஸ்ல இருந்து செந்தூரன்.
செந்தூரன். ம்.
சரி, அப்ப மகனுக்கு என்ன சொல்ல போறீங்க? நாளைக்கு தான் உங்களுக்கு பர்த்டே என்ன? அப்ப இன்றைக்கு உங்களுக்கு அட்வான்ஸா அனுப்பி இருக்கிறேன்.
ஆ,
எத்தனாவது பர்த்டே உங்களுக்கு நாளைக்கு?
52.
52. பெரிய செலிப்ரேஷன் இருக்கு.
அவலத்துக்கு இல்லை நிலைமை வரப்பா என்ன அந்த சந்தோஷப்படுத்தணுன்ற செய்யறதை தொடர்ந்து செய்யல.
சரிடா.
இப்ப மகள் தவறி 3 வருஷம் அது பிறகு இந்த செலிப்ரேட் பெருசாங்கள்ட்ட இல்லை.
அப்ப மகனுக்கு என்ன சொல்ல போறீங்க?
நன்றி தான் சொல்றேன். என்ன அவர் அம்மாவுக்கு செய்கிற கடமையை நடுகளுமே செய்வேன்.
சரி.
எல்லாரும் செய்து கொண்டே இருப்பார். அனிவர்சரிக்கு வரும், வீட்டுக்கு வரும், அப்படி எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அவர் தண்டை கடமையிலேருந்து தான் வர்ற இல்லை. வேண்டாம் தம்பின்னு சொன்னாலும் அதை சர்ப்ரைஸாக செய்து கொண்டே இருப்பான்.
அப்ப நீங்கள் எதிர்பார்த்திருப்பீங்களே நான் இப்படியோ வெறும்.
ஓ, கட்டாயம் வரும்னு தெரியும்.
சரி.
தடுத்தாலும் அவர் இந்த வேலையை மறக்கிற இல்லை, செய்வார். சந்தோஷமான கொண்டாட மாட்டேன்றாலும் அவர் தான் செய்கிற கடமையை செய்யணும்னு செய்வார்.
சரி சரி, ஓகே, நன்றி.
என் உலகம் நீதான் என்று கண்மூடி நின்றேனே, இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ நான் இங்கே பாட.
அம்மா.
வேருக்கு நீரை விட்டாய், நீராய் கண்ணீரை விட்டாய், பூவாச்சு என் தோட்டமே. உன் பேரை சொல்லும் பிள்ளை, போராடி வெல்லும் பிள்ளை.